அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியின் தங்கப்பதக்கம் பொன்விழா, பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், அதை பற்றிய வீடியோ தான். இப்ப சிவாஜியினுடைய தங்கப்பதக்கம் வெளியாகி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் சரியாகவே நிறைவு செய்து பொன்விழா காண்கிறது. அது பற்றிய சிறப்பு தகவல்கள் இன்றைய வீடியோவுக்குள் வாருங்கள். என் நண்பர் ஒருவர், சிவாஜி பற்றிய யூடியூப் கண்டென்ட் நிறைய போடுகிறீர்கள், கொஞ்சம் சிவாஜியை விட்டு வெளியே வாருங்கள் என்றார். ஆனால் நான் சிவாஜி என்ற என்னுடைய அபிமான நடிகர் என் உள்ளே, என் மனதின் உள்ளே இருக்கும்போது நான் எப்படி அவரை விட்டு வெளியே வர முடியும் என்றுதான் நினைத்தேன். அதனால் சிவாஜியினுடைய தொடர்ந்து அவருடைய வீடியோக்களை நான் இந்த Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக வெளியிட்டு வருகிறேன். எனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்தே நான் சிவாஜியினுடைய தீவிர ரசிகன். இனி விஷயத்திற்கு வருவோம். இரண்டில் ஒன்று என்ற நாடகம். அந்த நாடகத்தை சிவாஜியின் நண்பர் எஸ் ஏ கண்ணன் இயக்கத்தில் எஸ் பி சௌத்ரியினுடைய வேடத்தில் செந்தாமரை நடித்திருந்தார். அந்த இரண்டில் ஒன்று நாடகம். அந்த இரண்டில் ஒன்று நாடகத்தை சிவாஜி அவர்கள் அந்த நாடகத்தை பார்த்தார். அந்த நாடகம் சிவாஜி ரசிகர்கள், பொதுவாக ரசிகர்களுடைய வரவேற்பை பெற்றது. அது உடனே சிவாஜி அந்த நாடகத்தை அந்த தனது நாடக மன்றம் மூலமாக அரங்கேற்ற விரும்பினார். செந்தாமரையிடம் பேசி நாடகத்தின் உரிமையை வாங்கி அதில் எஸ் பி சௌத்ரி வேடத்தில் சிவாஜி நடிக்க விரும்பினார். நாடகத்தின் இறுதி காட்சியை மட்டும் மாற்ற வேண்டும் என்று அவர் நினைத்தார். அதன்படி உருவானதுதான் தங்கப்பதக்கம் நாடகம். நாடகம் இந்தியா முழுவதும் நடைபெற்ற நிலையில் நடிகர் ராஜ்கபூர் உட்பட பல பிரபல நடிகர்கள் சிவாஜியினுடைய காலை தொட்டு வணங்கி அவரது நடிப்பின் மேன்மையை ஆராதித்தனர், அறிந்தனர். அந்த காட்சியை பார்த்த நாடக ஆசிரியர் மகேந்திரன் வியந்து போனார். அவருடைய நாடகம், மகேந்திரனுடைய நாடகம்.
தங்கப்பதக்கம் நூறாவது நாள் நாடகத்தின் போது, நூறு நாள் போட்டாங்க நாடகத்தை. நாடகத்தின் போது மேடையில் மகேந்திரனுக்கு மோதிரம் அணிவித்து மரியாதை செலுத்தி மகிழ்ந்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அதன் பின்னர் உருவான படம்தான் தங்கப்பதக்கம் என்கிற வெள்ளி விழா கண்ட வெற்றி படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஒன்னில் வெளிவந்த, இதே நாளில் வெளிவந்த தமிழ் திரைப்படம்தான் தங்கப்பதக்கம். பி மாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. மகேந்திரனின் நாடகத்தின் நாடகத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம் தங்கப்பதக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய ஜோடியாக, பொருத்தமான ஜோடியாக கே ஆர் விஜயா, அவருடைய மகனாக, ஒரே மகனாக ஸ்ரீகாந்த், மருமகளாக பிரமீளா நடித்திருக்கிறார்கள். சிவாஜி புரொடக்ஷன்ஸ் உடைய சொந்த தயாரிப்பு. அந்த படம் நூத்தி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. ஆக தற்போது அந்த படம் வெளியாகி ஐம்பது ஆண்டுகளை கடந்து சாதனை புரிந்திருக்கிறது. ஐம்பது ஆண்டுகள், கரெக்டா ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்தது. ஆனால் மக்கள் மனதில் இன்றும் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த படம் தங்கப்பதக்கம். சிவாஜி கணேசனின் மிடுக்கான கம்பீரமான நடிப்புக்கு உதாரணம் அந்த படம். அப்படியே இல்ல, அந்த போலீஸ் ட்ரெஸ் அவர் மாட்டினோடனே அப்படியே அதுக்கு அந்த டபக்குன்னு அப்படியே கால் முதல் தலைவரை அப்படியே மாறிடுவார் சிவாஜி கணேசன் அவர்கள். அந்த மீசை, அதுல இந்த கிராப்பு, வெட்டின முடி கிராப்பு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை. நூத்துக்கு நூறை தாண்டி நடிச்சிடுவார் அவர். கம்பீரமான அந்த ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு தவறாத போலீஸ் அதிகாரியாக, கமிஷனர் எஸ் பி சௌத்ரியாக நடித்திருப்பார் சிவாஜி கணேசன் அவர்கள். போலீஸ் அதிகாரி என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அதன் பின்னர் வந்த போலீஸ் படங்களுக்கு முன்னுதாரணம் இன்றைய படங்கள் வரை. போலீஸ்னா அந்த தங்கப்பதக்கம் சிவாஜியை தாண்டி யாரும் செஞ்சிட முடியாது. அந்த அளவுக்கு அந்த போலீஸ் அதிகாரி என்றால் அந்த படத்தை தங்கப்பதக்கம் தான். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று தன் ஒரே மகனை போட்டு தள்ளும், இல்லை சுட்டு தள்ளும் அதிகாரியாக, நேர்மையான அதிகாரியாக படம் அது. நேர்மையான ஒரு படம் அது. அதுல சிவாஜிக்கு ஏற்ற மனைவியாக கே ஆர் விஜயா அவர்கள். கே ஆர் விஜயா ஜோடினா சிவாஜிக்கு ரொம்ப சரியான ஜோடி, அதுதான் பொருத்தமான ஜோடி. அவரோட பத்மினி எல்லாம் நடிச்சிருக்காங்க, அதுவும் நல்லதான் இருக்கும். பட் சிவாஜி கே ஆர் விஜயாங்கிறது இணை, அது தனி. மகனாக ஸ்ரீகாந்த், இவங்களோட அற்புதமான நடிப்புல அந்த படம் வெளியானது. படம் வெளியான நேரத்தில் அதிகம் வசூலித்த திரைப்படமாக சாதனை புரிந்தது. திரையரங்குகள் எங்கும் காட்சிகள், எல்லா காட்சிகளிலும் மக்கள் கூட்டம் வழிந்தோடியது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான படம் தங்கப்பதக்கம். தங்கப்பதக்கம் சிவாஜியின் திரைப்பயணத்தில் ஒரு தங்கப்பதக்கம், அவருடைய மகுடத்தில் ஒரு தங்கப்பதக்கம். அதுதான் தங்கப்பதக்கத்தை பத்தி நம்ம சொல்ல முடியும். ஐம்பது ஆண்டுகள் நிறைவு செய்கிறது. அந்த படத்தை சிவாஜி ரசிகர்கள் இல்ல அல்லாது எல்லோரும் மீண்டும் ஒரு முறை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்தபடியாக வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதி, இந்த மாதம் நான்காம் தேதி இந்திய நாட்டின் பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவர இருக்கிறது. காலை எட்டு மணியிலிருந்து ஆரம்பிச்சிருவாங்க. பொதுவாக அரசியல் கட்சிகள் என்ன என்ன சொல்றாங்கன்னா, நானூறு இலக்கு முன்னூறு இலக்கு என்று வெற்றியை தீர்மானம் செய்வது போல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தீர்மானம் செய்வது யார்? மக்கள் தான் தீர்மானம் செய்ய வேண்டும். இலக்கு நிர்ணயிக்கப்படுவது மக்கள் இலக்கு நிர்ணயிப்பார்கள். நீங்க என்ன இலக்கை நிர்ணயிப்பது? அந்த இலக்கை மக்கள் தானே தீர்மானம் செய்ய வேண்டும். அவர்கள் தானே ஓட்டு போடுகிறார்கள், அவர்கள் தான் வாக்களிக்கிறார்கள். அவர்கள் தீர்மானிக்காமல் நீங்கள் உங்க இஷ்டத்துக்கு நானூறு முன்னூறுன்னு பேசிட்டு இருந்தா அதெல்லாம் நாலாம் தேதி தான் தெரியும். ஒரு புறம் பத்து வருடங்களாக ஆட்சியில் அமர்ந்திருக்கும் பாஜக மோடியின் தலைமையில் ஆட்சி புரிந்து வருகிறது. பத்து வருடங்கள் தொடர்ச்சியாக அவர் இரண்டு தேர்தல்களை வெற்றி பெற்று ஆட்சி புரிந்து வருகிறார். அந்த பாஜக ஆட்சியின் சாதனைகள், சோதனைகள், வேதனைகளை இந்திய மக்கள் சீர்தூக்கி பார்த்து வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கலாம். எந்த கட்சி ஆட்சி செய்தாலும் பிளஸ் மைனஸ் இரண்டும் இருக்கும். பாஜகன்னு கிடையாது, எந்த கட்சி ஆளும் கட்சியாக இருந்தாலும் அந்த ஆளும் கட்சியில பிளஸ் மைனஸ் இருக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும், சாதனைகளும் இருக்கும், சோதனைகளும் இருக்கும், வேதனைகளும் இருக்கும். எந்த கட்சியானாலும் இது இந்த கட்சி நான் விதிவிலக்கா பேச எல்லா கட்சிக்கும் சேர்த்து தான் சொல்றேன். ஆக பாஜகவுடைய பத்து ஆண்டு ஆட்சியினுடைய சாதனைகள், சோதனைகள், வேதனைகளை எல்லாம் மக்கள் பார்த்திருப்பார்கள், அனுபவித்திருப்பார்கள். அதை தான் அவங்க சூ சீர்தூக்கி பார்த்து வாக்களித்திருப்பார்கள்.
அது ஒரு பக்கம். மறுபுறம் இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணியில எத்தனை கட்சிகள் இணைந்து இருக்கிறது என்று கணக்கு தெரியவில்லை. அங்கு மிகப்பெரிய பலவீனம் இருக்கிறது. எத்தனை கட்சிகள் ஒன்றாக இணைந்து இருந்தாலும் ஒற்றுமை இல்லாமல் இருப்பதுதான் அங்கு மிகப்பெரிய பலவீனம். எல்லாம் பேசுறாங்களே ஒழிய ஒரு பிரதமர் வேட்பாளரை அவர்களால் சரியாக தீர்மானிக்க இயல முடியும் இயலவில்லை. அது தீர்மானிச்சிட்டாங்கன்னா அது மைனஸா போயிடும்னு பயப்படுறாங்க. அதனால அவங்க வந்து இப்போ களத்துல நிக்கிறாங்க. நிறைய கட்சிகள் இருக்கு, ஆனா ஒற்றுமை இல்லை. இருந்தாலும் ஒற்றுமையாக தொகுதி உடன்பாடுகள் செய்து கொண்டு தேர்தலை சந்தித்தார்கள். ஒன்றாக இருப்பது போல் காட்டிக்கொண்டாலும் மம்தா பானர்ஜி மேற்கு வங்க முதலமைச்சர் மற்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் இவர்களுடைய போக்கு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்ல, தேர்தலோட காங்கிரஸ் காங்கிரஸுக்கும் எனக்கும் உள்ள உடன்பாடு சரியா போச்சுங்கிறாரு. மம்தா பானர்ஜி அவங்க வச்சதுதான் சட்டங்கிற மாதிரி அவங்க இருக்கிறாங்க. இப்படி எப்படி ஒரு ஒற்றுமை அந்த அணியில இருக்குங்கிறது இது ஒரு வெளிப்படையா தெரியுது. சரி, எல்லாத்தையும் விடுங்க. இது தவிர தென் மாநிலங்களில் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மாநிலங்கள் இடையே காவிரி மற்றும் முல்லை பெரியாறு பிரச்சனைகள் பூதாகரமாக கிளம்பி இருக்கிறது. இப்பயே பாருங்க, அவரு காவிரியில ரொம்ப பிரச்சனை, தண்ணி விட மாட்டேன் அப்படின்னு. ஆனா ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்கிறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கேரளாவும் கூட்டணியில தான் இருக்குது. அவங்களும் பிடிவாதமா முல்லை பெரியாறு பிரச்சனையில அணை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இப்படி போயிட்டு இருக்கு. கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே சரியான புரிதல்கள் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. அது மட்டுமன்றி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் பிரதமராக யார் வருவார் என்பதில் பல்வேறு கருத்துக்கள் இருப்பது வாக்காளர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆண்டுக்கு ஒருவர் பிரதமராக இருப்பார் என்று மோடி அவர்கள் பேசியதை நமது இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற விடுதலை கட்சிகள் திருமாவளவன் அதை மாதிரி இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேங்கிற. ஏன்னா அதுதான் ஜனநாயகம். ஆண்டுக்கு ஒருவர் பிரதமராக இருந்தால் என்ன, ஒழுங்கா ஆட்சி செஞ்சா போதும், நிலையான ஆட்சியை கொடுத்தால் போதும், அதுக்கு அதுவே போதுங்கிறார் அவர். அவர் ஏத்துக்கிறார் ஆண்டுக்கு ஒரு ஆள் இருந்தா. ஆனால் பாஜகவை பொறுத்தவரை ஒற்றை ஆளுமையாக மோடி இருப்பது அந்த கட்சிக்கு பலமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் பலவீனமாகவும் பார்க்கப்படுகிறது. இப்ப மோடிக்கு அடுத்து யாரை முன்னிறுத்துவாங்க? எழுபத்தஞ்சு வயசோட சரியா போச்சுன்னு சொன்னவங்க இவருக்கு எழுபத்தஞ்சு வயசு நெருக்கத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் யாரை கொண்டாந்து முன்னிறுத்துவாங்க? அப்போ வந்து அந்த மோடி அளவுக்கு செல்வாக்கு அந்த கட்சி பெறுமா? இப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் இருக்குது. ராமர் கோயில் மற்றும் இந்துத்துவா போன்றவைகளை போன்றவைகளை நம் மதச்சார்பற்ற நாட்டில் அதை பத்தி பேசினா அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் என்பது தேர்தல் முடிவுகள் தான் தீர்மானிக்க வேண்டும். மக்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும். அது எப்படி தீர்மானிக்க போகிறார்கள் என்பதை நான்காம் தேதி பார்க்கலாம். அதே சமயம் இன்னொன்னு இருக்கு. இவிஎம் மீது குற்றம் சொல்லும் எதிர்கட்சிகள், அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல குற்றம் சொல்லும் எதிர்கட்சிகள் ஒருவேளை அவர்கள் பெரும்பான்மை பெற்று ஆட்சிக்கு வந்துவிட்டால் அதே குற்றச்சாற்றை ஏற்றுக்கொள்வார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. இவங்க பிஜேபி வந்துட்டுனா இவிஎம் மேல சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று விட்டால் அந்த கேள்வி மீண்டும் எழுமா? அது ஒரு பிரச்சனை இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கிறப்ப தேர்தல் பிரச்சாரங்கள் முடிந்து இறுதி கட்ட முடிஞ்சு தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் முடிஞ்சிடுச்சு. அதன் பிறகு மேற்கொள்ளும் தியானம் செய்வது, அது மாதிரி சில வழிமுறைகள் வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறுவது போல் இல்லையா என்று மக்கள் நினைக்கிறார்கள். தியானம் செய்வது தனிப்பட்ட உரிமை என்றாலும் அது எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள், அது வந்து மறைமுக பிரச்சாரமாக கருதப்படுகிறது என்று ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், எதிர்கட்சிகள் பேசுகிறார்கள். அதை எந்த அளவுக்கு அது நியாயம் நியாயம் என்பது அதற்குள்ளே நான் செல்ல விரும்பவில்லை. அடுத்து ஒரு கட்சி இரண்டு முறை ஆட்சியில் தொடர்ந்து இருந்து அதே கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்பது போன்ற கேள்விகளோடு தான் இந்திய வாக்காளர் வாக்கு செலுத்தி இருப்பார்கள். அவங்களுக்கு மறுபடியும் மூணாவது தலைவர் வந்துட்டார்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு, இது நான் கருத்து கணிப்பு இல்லை, நான் வந்து ஒவ்வொருடைய கட்சியினுடைய ஆலோசனை, ஒவ்வொரு கட்சியினுடைய நடவடிக்கைகள், அவங்க எப்படி இது பண்றாங்க, என்ன நடக்குது, மக்களுடைய மனநிலை என்பதைத்தான் இந்த இதில் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு இன்று இறுதிக்கட்ட தேர்தல் முடிந்த பிறகு வர இருக்கிறது. ஜூன் ஒன்னாம் தேதி இறுதிக்கட்ட தேர்தல் முடிந்த பிறகு அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியிட இருக்கிறார்கள் அனைத்து ஊடகங்களும். அதில் என்ன சொல்ல போகிறார்கள் என்பதை பார்க்கலாம். ஆக தேர்தல் முடிவுகள் எப்படி வந்தாலும் எல்லோரும் சொல்வது போல் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறி புதிதாக அமையிருக்கும் புதிய ஆட்சிக்கு, அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, இந்த Aranga Sekhar யூடியூப் சேனல் மூலமாக அதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் அதே நேரத்தில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் தந்த தேர்தல் வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் அவருடைய ஆட்சி காலத்திலாவது அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.